செய்தாலும் செய்யுங்கள் சொல்வார்கள் யானைக்கு மாதிரி நமக்கு நம்பிக்கை அது உண்மைதான் எனது சின்ன அனுபவத்தில் பல சந்தர்ப்பங்களில் தோல்வியை சந்தித்திருக்கின்றேன் ஆனால் என் முயற்சியை நான் விட்டதே இல்லை என்னை பொறுத்தவரை ஒரு வெற்றியை பெற பல முறை தோல்வியை தளவ நேரிட்டாலும் தவறில்லை இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தோல்விகள் விடாப்பிடியாக என்னை பாதித்தாலும் அந்த தோல்விகளை எண்ணி நான் ஒரு நாள் வருத்தப்பட்டதில்லை மாறாக நான் விரும்பிய வெற்றியை நோக்கி பயணம் செய்வதையே இன்று விரும்புகிறேன் பல சந்தர்ப்பங்களில் தோல்விகளை பெற்ற நான் வெற்றியையும் பல சந்தர்ப்பங்களில் எனதாக்கி இருக்கிறேன் சர்வ வல்லமயில தேவனுடைய அருளை அத்தோடு நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையும் ஒரு காரணம் ஒரு மன்னன் யுத்தத்திற்கு புறப்பட்டான் அந்த மன்னனின் மனதில் இந்த யுத்தம் நமக்கு வெற்றியை நிச்சயம் தரும் என்ற நம்பிக்கை இருந்தது ஆனால் அவனது படையின் வீரர்களுக்கு யுத்தம் செய்ய தேவையான உற்சாகமில்லை போவோம் என்ற அச்ச உணர்வும் அவர்களை ஆட்டி படைத்தது அப்போது அந்த மன்னன் ஒரு உபாயம் செய்தார் அவன் வீரர்களில் பெரும்பாலானவர்கள் நல்ல இறை பக்தி உள்ளவர் எனவே அந்த தேசத்தை பிரபலமான வழிபாட்டு தளத்துக்கு முன்பு அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினார் எல்லா வீரர்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை அறிவித்தார் என் கையில் ஒரு நாணயம் இருக்கிறது அதை சுண்டி விடுவோம் தலை விழுந்தால் நாம் ஜெயிப்போம் பூ விழுந்தால் நாம் தோல்வியை தழுவோம் என கடவுள் சொல்லுகிறார் என்று பொருள் என சொல்லிவிட்டு வீரர்களுக்கு முன்பதாக அந்த நாணயத்தை சுண்டி விட்டார் தலை விழுந்து விட்டது வீரர்கள் உற்சாகத்தால் நிரம்பி யுத்த களத்துக்கு சென்றார்கள் வெற்றியும் பெற்றார்கள் மந்திரி ஆச்சரியப்பட்டார் நாம் வெற்றி பெறுவதுதான் இறைவனின்